Sasikala தரப்பால் edapadi palanisami முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டவுடன் நோ ப்ராப்ளம் என்பது போல் OPS தரப்பினர் அலட்சியமாகத்தான் இருந்தார்கள். எடப்பாடி பழனிசாமிக்கு கவர்னர் முறையாக அழைப்பு விடுத்தவுடன் காட்சிகள் மாற ஆரம்பித்தன. எடப்பாடி பெரும்பான்மையை நிரூபிப்பதற்கு முன்பாகவே தமிழகம் முழுவதும் பலவித நெருக்கடிகளை OPS ஆதரவாளர்கள் சந்திக்க ஆரம்பித்தார்கள். OPS ஆதரவாளர்கள் மீது புகார் ஏதேனும் வந்தால் நடவடிக்கை எடுக்கவும் என்று அனைத்து மாவட்ட காவல்துறையினருக்கும் வாய்மொழி உத்தரவு போனதாக சொல்கிறார்கள். அது உண்மைதான் என்பது போல நடக்கிற சம்பவங்கள் காட்டுகின்றன. புதிய அமைச்சரவை பதவியேற்ற சில மணி நேரத்தில் சென்னையில் OPS வீட்டுக்கே வந்து ஒரு கும்பல் கல் வீசியிருக்கிறது. இதில் கட்சியினர், காவல்துறையினர் உட்பட பல பேர் காயமடைந்துள்ளனர். போலீஸ்காரர்கள் தாக்கப்பட்டும் மாநகர காவல்துறை இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. koovathur resort இலிருந்து மாறுவேடத்தில் தப்பி வந்து OPSக்கு ஆதரவு கொடுத்தவர் மதுரை தெற்கு MLA Saravanan. அதோடு நிற்காமல் Sasikala மற்றும் edapadi palanisami மீது தன்னை கடத்தியதாக போலீசில் புகார் கொடுத்து ஹீரோவாக ஆனவர். அவர் கொடுத்த புகார் என்ன ஆனது என்ன தெரிவதற்கு முன்பாகவே அவர் மீது ஒரு புகார் வந்துவிட்டது. மதுரையை சேர்ந்த வழக்கறிஞர் ஜெயராம் என்பவர் சரவணன் மீது பண மோசடி புகார் கொடுத்துள்ளார். அம்மா இலவச சட்ட உதவி மையம் நடத்தி வரும் எனக்கு சரவணனை 5 ஆண்டுகளாக தெரியும். அவர் தேர்தலில் போட்டியிட்ட போது செலவுக்கு 2 லட்சம் ரூபாய் கடனாக வாங்கினார். 2 மாதங்களில் திருப்பி தருவதாக சொன்னவர் இதுவரை திருப்பி தராமல் ஏமாற்றி வருகிறார். அதனால் அவர் மீது மோசடி வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என மதுரை கமிஷனர் அலுவலகத்தில் புகார் கொடுத்துள்ளார் இவர். எந்த நேரத்திலும் இந்த புகாரால் சரவணன் கைது செய்யப்படலாம் என சொல்கிறார்கள். Sasikala edapadi palanisami மீது புகார் கொடுத்த குற்றத்துக்காக இன்னும் பல வழக்குகள் சரவணன் மீது பாய உள்ளன என தகவல்கள் வருகின்றன. இதற்கான வேலைகளை அமைச்சர்கள் செல்லூர் ராஜு, RP Udhayakumar இணைந்து செய்து வருகிறார்கள். OPS அணியின் தளபதிகளாக இருப்பவர்களும் புகார் வளையத்துக்குள் வருகிறார்கள். காரைக்குடியை சேர்ந்த சண்முகசுந்தரம் மகன் இருளையா, அவர் அதிமுக இலக்கிய அணி செயலாளராக உள்ளார். கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது காரைக்குடி தொகுதியில் போட்டியிட சீட் கேட்டு முன்னாள் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதனின் உதவியாளர் மூர்த்தியிடம் 50 லட்சம் ரூபாய் கொடுத்தேன். சீட் தரவில்லை. பணத்தை திரும்ப கேட்டபோது 15 லட்சம் மட்டும் கொடுத்துவிட்டு மீதம் 35 லட்சத்தை கொடுக்காமல் மோசடி செய்தனர். அதை கேட்டதற்கு கொலை மிரட்டல் விடுகின்றனர் என்று நத்தம் மற்றும் மூர்த்தி மீது காரைக்குடி டிஎஸ்பியிடம் புகார் அளித்துள்ளார். OPSக்கு ஆதரவாக மதுரை மாநகர வட்டம் மற்றும் பகுதி செயலாளர்களை ஒருங்கிணைத்து வந்த கட்சியின் சீனியரும் மாநகராட்சியின் முன்னாள் மண்டல தலைவருமான சாலமுத்துவை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கைது செய்ததால் கட்சியினர் அதிர்ந்து போயுள்ளனர். திமுக ஆட்சியில் கூட இப்படி பொய் வழக்கு போடவில்லை என OPS ஆதரவாளர்கள் புலம்புகிறார்கள். இன்னொரு பக்கம் Sasikala ஆதரவாளர்களும் OPS ஆதரவாளர்களும் ஏட்டிக்கு போட்டியாக நடந்து கொள்ளும் காட்சிகளும் நடந்து வருகின்றன. தேனி மாவட்டம் போடியில் அதிமுக நகர செயலாளர் பாலமுருகன் தலைமையில் ஒரு கும்பல் கிளம்பி சென்று சுப்புராஜ் நகரில் இருக்கும் OPS சட்டமன்ற அலுவலகம் மீது தாக்குதல் நடத்தியது. அங்கிருந்த OPS ஆதரவாளர் ராஜவேலையும் தாக்கினார்கள். தகவல் கேள்விப்பட்டு சாவகாசமாக வந்தது போலீஸ். பதிலுக்கு OPS ஆதரவாளர்கள் சிலர் பாலமுருகன் வீட்டின் மீது தாக்குதல் நடத்தினர். தேனி அருகே OPS வாழ்த்தி வைக்கப்பட்டிருந்த பேனர்களை Sasikala ஆதரவாளர்கள் உடைத்து நொறுக்கினார்கள். பெரிய குளத்தில் OPS வீட்டருகே பட்டாசு வெடித்து அதிர வைத்தனர். எடப்பாடி முதல்வராகியுள்ள இந்த நேரத்தில் OPS ஆதரவாளர்கள் மீது தொடர் புகார்களை கொடுத்து பரபரப்பை கிளப்பி வருகிறார்கள் Sasikala ஆதரவாளர்கள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.